தம்பி, இப்போ நீ இந்த ஷாப்புக்கு வந்திருக்கு இல்லையா? ஸோ இந்த ஷாப்பில் உனக்கு என்ன பிடிச்சிருக்கு?
இங்கே வந்த காரணம் வந்து இங்கே முட்டை மிட்டாய்னு ஒன்று இருக்கு.
நான் முட்டாய் நினச்சிருந்தா அது ரவுண்டாக இருக்கும், சாக்லேட் மாதிரி இருக்கும்னு நினச்சி கேக் மாதிரி இருக்கு இல்லையா?
அது இப்போ வந்து சாம்பிள் கொடுத்தாங்க, சூப்பராக இருந்தது. அது
சாம்பிள் சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக நல்லா இருக்கு. அது கேக் ஒரு ஃபீல் இருக்கு.
இது வந்து முட்டை, பால், சக்கரை, நெய்லேயே பண்ணுறது. இது ஃபுல்லாக அந்த பால் வந்து 8 ஹவர்ஸ் ஃபுல்லாக ட்ரை பண்ணி அதில் அந்த எக்.
வேலூர் நமதே நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சம்பத் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சென்னை டு பெங்களூர் ஹைவேஸில் தான் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எக் மிட்டாய் அப்படின்னு ஒரு ஷாப் இருக்குது. அது என்னடா எக் மிட்டாய் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ சாக்லேட்லேயே வந்து எக் ஃப்ளேவர் கலந்த சாக்லேட்ஸாக இருக்குமா, இல்லை என்ன சாக்லேட் இருக்குன்னு எனக்கும் தெரியல. நம்ம நிறைய லாலிபாப் கேள்விப்பட்டிருப்போம், அதுக்கப்புறம் சீரக மிட்டாய் இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் எக் மிட்டாய் அப்படின்றத நானே இன்றைக்கி தான் புதுசாக கேள்விப்படுறேன். வாங்க ஷாப்புல போயிட்டு அந்த எக் மிட்டாய் எப்படி இருக்கும், என்ன ஏது இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளவே போய் பார்க்கலாம். ஸோ முட்டை மிட்டாய் அந்த ஷாப்புள்ள வந்துட்டோம். ஷாப்புள்ள வந்துட்டு நம்ம முட்டை மிட்டாயை போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ நான் அதுக்கு முன்னாடி என்ட்ரு ஆனதுமே வந்து இங்கே பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு தேவையான, அதாவது கிட்ஸுக்கு தேவையான விளையாட்டு பொருட்கள் வந்து இருக்குது. இது ஒரு அதிசயனே சொல்லலாம். ஏன் இந்த வேர்டை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வரதுக்கு முன்னாடி ஒரு கிட்ஸ் வந்து அந்த அதிசயம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி என்ன அதிசயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்க்கலான்னு வந்தேன். கன்று இருக்குது. இது என்ன கன்னுன்னு பார்த்தீங்கன்னா பென் கன், அதாவது எழுதுகிற பென்னு தான் இது. இப்போ ஸ்கூலில் வர ரீஓப்பன் ஆகுது இல்லையா? ஸோ நீங்கள் வந்து உங்கள் பசங்களை வந்து கண்டிப்பாக படிக்க வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஃபன்னான விஷயத்தெல்லாம் நீங்கள் கொடுக்கலாம். வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு விஷயம் இருக்குது. பசங்க படிக்கிறதுக்கு வந்து அடம் பிடிப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக படிப்பாங்க. ஓகே, பையனுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கன்னு, அப்புறம் ஏரோப்ளைன் பென் இந்த மாதிரி இருக்கான்னு கேட்டிங்கன்னா, அதே மாதிரி சின்ன சின்ன பாப்பாங்களுக்கு கூட வந்து கீ செயின் பென் மாதிரி இருக்குது, இந்த டால் இருக்கிற மாதிரியான பென். ஸோ இந்த பென்னு மட்டும் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். குறிப்பாக 90 கிட்ஸ் 80 கிட்ஸ். ஏன்னா ஒரே பெண்ணில் வந்து 10 கலர் வரும். ஸோ அந்த 10 கலர் பென்னு மட்டும் கண்டிப்பாக எல்லாருக்குமே ஞாபகம் இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வெரைட்டிஸ் பென்ஸ் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் கலர் பென்சில். ஸோ நீங்கள் இந்த முட்டை மிட்டாய் கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து முட்டை வாங்கிட்டு போகிறீங்களோ இல்லையோ, இந்த மாதிரியான விளையாட்டு பொருட்கள் கண்டிப்பாக வாங்கிட்டு போவீங்க. பசங்க கண்டிப்பாக இந்த மாதிரியான பெண்ணெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா அவங்க படிக்கலைனாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக ஹோம்ஒர்க்கெல்லாம் பண்ணுவாங்க. வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது நம்ம ஆற்காடில், அதாவது சென்னை டு பெங்களூர் ஹைவே இருக்கு இல்லையா, அந்த ரோட்டில் தான் இருக்குது. வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஸோ நம்ம கிட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் பார்த்துட்டோம். சரி, அந்த எக் மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உள்ளே வந்து பார்த்தேன். ஸோ இங்கே நிறைய இருக்குது. கண்டிப்பாக எனக்கு பேரே தெரியாது, அதனால் அவங்கக்கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் என்னென்னலாம் மிட்டாய் இருக்குது. ஸோ அந்த பேர் என்ன அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் இப்போ நம்ம கடையில் வந்து என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குன்னு சொல்லுங்கள்.
வெரைட்டிஸ் வந்து ஃப்ரூட் இருக்குது, ஃப்ரூட் மிக்சடு. இதில் 4-5 வெரைட்டி வந்து மிக்சடாக போட்டிருப்பாங்க. இது மேங்கோ ஸ்லைஸாக வச்சுருப்பாங்க. இது பப்பாயா. இந்த பப்பாயா ஃப்ரூட் வந்து கட் பண்ணி அந்த பதம் பற்றி வச்சது. இது பப்பாயா, இது கிவி, அது பைனாப்பிள், கொய்யா இருக்குது, ஸ்ட்ராபெரி இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் ஃப்ரூட்ஸ் தான். இந்த சைடு வந்தீங்கன்னா நட்ஸ் ஐட்டம்ஸ் கூட இருக்குது.
ஓகே, ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி பாதாம் பிஸ்தா.
ஆமாம், ட்ரை ஃப்ரூட்ஸ். ஆமாம், பாதாம் பிஸ்தா எல்லாமே.
இப்போ நம்ம கடைக்கு பேரே வந்து எக் மிட்டாய்.
முட்டை மிட்டாய் தான்.
ஸோ அது எங்கே இருக்குது, என்ன ஸ்பெஷல், அதை காமிச்சிருங்களா ஒரு வாட்டி?
வாங்க பார்த்துக்கலாம்.
அந்த முட்டை மிட்டாய் சொன்னீங்க இல்லையா? ஸோ அது ஒரு வாட்டி காமிச்சிருங்கண்ணா.
பாருங்கள், இதான் முட்டை மிட்டாய்.
நான் முட்டாயின்னு நினச்சிருந்தா அது ரவுண்டாக இருக்கும், சாக்லேட் மாதிரி இருக்கும்னு நினச்சி இது கேக் மாதிரி இருக்கு இல்லையாண்ணா?
ஃபுல்லாக இது கேக் வந்து கேக் மாதிரி இருக்காது. இது வந்து முட்டை, பால், சக்கரை, நெய்லேயே பண்ணுறது. இது ஃபுல்லாக அந்த பால் வந்து 8 ஹவர்ஸ் ஃபுல்லாக ட்ரை பண்ணி அதில் அந்த egg, milk, sugar, ghee 4 items மட்டும் பண்ணுறது. இது என்ன ஸ்பெஷல்னால் இதில் மைதா மாவு, இந்த ஆட்டா எல்லா ஸ்வீட்ஸ்லையும் ஏதாச்சும் ஒன்று கலப்பாங்க. இந்த ஸ்வீட்டில் மட்டும் எதுவுமே கலக்க மாட்டாங்க. இந்த குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிட்ற ஸ்வீட் இது. இதுக்கு பேர் தான் முட்டை மிட்டாய். உருதுல வந்து இது அண்டகா மிட்டாய்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சாம்பிள் சாப்பிட்டு பார்க்குறீங்களா?
ஆ, சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இப்போது சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கு நானே சொல்லிடுறேன். கண்டிப்பாக நல்லா இருக்குது. ஆனால் நான் மிட்டாயின்னு நினச்சேன், நான் இங்கே கேக் மாதிரி இருக்குன்னு ஒரு ஓகே வேறு ஒரு ஃபீல் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நான் சாப்பிட்ட பிறகு தான் தெரியுது கண்டிப்பாக அது கேக் ஒரு ஃபீல் இருக்குது. ஆனால் அவங்க சொன்ன மாதிரி வந்து இதில் கெமிக்கல் இந்த மாதிரியெல்லாம் எந்த ஒரு விஷயமும் கலந்துருக்க மாட்டாங்க. ஒருவேளை அதனால தான் நிறைய கிட்ஸ் வந்து விரும்புகிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ உள்ளே வர சொல்லியே வந்து நிறைய கிட்ஸ் வந்து இருந்தாங்க. அவங்களே வந்து இங்கே பெரிய பெரிய அதிசயமெல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இன்னும் என்ன அதிசயமெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் இப்போ கிட்ஸ் எல்லாம் வந்து இந்தியாவில் இல்லாத ஜூஸ் வந்து நம்ம கடையில் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ என்னெல்லாம் ஜூஸ் இருக்குது, அது உண்மையிலே வந்து இந்தியாவிலே இல்லையா?
ஜூஸ்னால் எல்லாமே இம்போர்ட்டட் ஜூஸு. இதெல்லாம் ஃபுல்லாக ஃபாரின் ஜூஸு. இது வந்து மில்க் ஷேக்கு. இது இருந்தால் strawberry milk shake, banana milk shake, papaya milk shake, இந்த மாதிரிலாம் மேக்ஸிமம் வெளியே கிடைக்காது. இதெல்லாம் இம்போர்ட்டட் ஃபாரின் அமெரிக்கா ட்ரிங்க்ஸ் சொல்லுவாங்க. இது வந்து சவுதியில் மோஸ்ட்லி அதிகமாக குடிக்கிறது மௌசி சொல்லுவாங்க. பேர் மௌசி பிராண்டு. இது மௌசி. இது எடுத்திங்கன்னா அமெரிக்கன் ட்ரிங்க்ஸு. அமெரிக்காரங்களுக்கு வந்து இங்கே ஃபாரின்ஸ் வந்தாங்கன்னா இந்த மாதிரி ஜூஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போவாங்க. எல்லாமே அதே தான். இது வந்து ஆல்மண்டு, பாதாம், அந்த மாதிரி ஃபாரின்து. இது மான்ஸ்டர்லேயே வெரைட்டி இருக்கும் நம்மக்கிட்ட.
இம்போர்ட்டடு ஃபுல்லாக பாருங்கள், கிளின்டர் இது இம்போர்ட்டடு, ஃபுல்லாக இம்போர்ட்டட் தான் இது எல்லாமே. சாக்லேட்ஸ் வந்து நிறைய இருக்குது, ஃபுல்லாக இம்போர்ட்டட் சாக்லேட்ஸ் தான்.
ஸோ ஓகே, இங்கே வந்து கண்டிப்பாக ஃபாரின் ஐட்டம்ஸ் எல்லாம் பெரும்பாலும் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் வந்து ஃபாரின் ஐட்டம்ஸும் கொடுத்துட்ருக்கீங்க, அதே மாதிரி ஓல்டு ஐட்டம்ஸ், அதாவது 90 கிட்ஸ் சம்மந்தப்பட்டதும் கொடுத்துட்ருக்கீங்க.
90 கிட்ஸும் சம. ஆமாம், 90 கிட்ஸ் கூட பக்கத்தில் கூட இருக்குது வெரைட்டிலாம்.
ஓகே, சரி. இந்த ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சென்னை டு பெங்களூர் ஹைவே போகும் இல்லையா, அந்த ரூட்டில் தான் இருக்குது. அப்துல் ஹக்கீம் காலேஜ் டர்னிங்கில் தான் இருக்குது, விஷாரம் ரோட்டில். ஸோ கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணி பாருங்கள். முட்டை மிட்டாய்க்குள்ளே வந்துட்டோம். இங்கே வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம். கிட்ஸ் வந்து எவ்வளோ விரும்பி இந்த ஷாப்புக்கு வர்றாங்கன்றதையும் பார்த்துட்டோம். அப்புறம் கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம கொஷின்ஸும் கேட்டு பார்த்தோம், என்னெல்லாம் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, என்ன வெரைட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய ப்ளே பண்ணுற ஐட்டம்ஸும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பசங்களை ஸ்கூலு படிக்க வைக்கிறது எப்படி அப்படின்னு நம்ம யோசிச்சோன்னா கண்டிப்பாக நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான பென்ஸ் எல்லாம் இருந்துச்சு. கடைசியாக வந்து இங்கே ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட கேட்டோம், என்னெல்லாம் வெரைட்டிஸ் இருக்குது, இந்தியாவில் இல்லாத ஜூஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 90s கிட்ஸுக்கு அதாவது 90 கிட்ஸில் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, நிறைய சாக்லேட்ஸ் நிறைய சாப்பிட்ருப்போம் இல்லையா, குச்சி மிட்டாய், குருவி ரொட்டி, இந்த மாதிரி அதெல்லாம் வந்து பக்கத்து கடையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். ஸோ அந்த வீடியோவும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.